ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நீங்கள் வந்து என்ன பற்றி பார்க்க போகிறீங்கன்னா one year budget friendly mother plants one fifty rupees ரேஞ்சில் நம்மக்கிட்ட என்னென்ன பிளான்ட் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, அது எப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இது இன்றைக்கி வந்த புது கலெக்ஷன் தான். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு புது புது அப்டேட்ஸ்லாம் டெய்லியுமே வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம சேனலில். அது எல்லாமே ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து வெப்சைட் ஆர்டர் வெப்சைட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறேன். நீங்கள் ரெண்டு budget friendly mother plants order பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளான்ட் ஃப்ரீயாக கிடைக்க போகுது. ஸோ அந்த எனி ஒன் பிளான்ட் நாங்கள் வந்து நாங்கள் எங்கள் சாய்ஸ் தான், நாங்கள் ஏதாவது ஒரு பிளான்ட் உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்டாக கொடுக்குவோம் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுற கஸ்டமர்ஸுக்கு. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்சைட் நிறைய பேர் யூஸ் பண்ண தெரியாமல் இருக்கீங்க. ஸோ இது இனிஷியேட்டிவாக வச்சு சீக்கிரமாக நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம ஃபர்தராக ஃப்யூச்சரில் வரப்போகிற அப்டேட்ஸ் எல்லாமே வெப்சைட்டில் தான் இருக்க போகுது. ஸோ அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா மினியேச்சர் பேர்ல் ஆரஞ்ச். நல்லா கொத்து கொத்தாக வைக்கக்கூடிய இந்த பூக்கள் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் கலெக்ஷனில் one of the most important கலெக்ஷனாக இருக்க போகுது. சொல்லிட்டேங்க, one free plant, buy two get one free plant, அந்த அந்த கான்செப்ட் தான். இதில் நீங்கள் ரெண்டு செடி வாங்கினீங்கன்னா ஒன் ஒரு பிளான்ட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அடுத்து நிறைய மொட்டுக்கள் வைக்கக்கூடியது, கொஞ்சம் பெரிய பெரிய பூக்களாக இருக்கக்கூடிய இந்த கோல்டன் ஸ்ட்ரைப் ரோஸு தாங்க உங்களுக்கு அடுத்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் செகண்ட் கலெக்ஷனாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. எல்லாமே இந்த அளவுக்கு மோஸ்ட்டாக புஷியாகவும் ஹெல்த்தியாகவும் தான் இந்த பிளான்ஸ் எல்லாம் இருக்க போகுது. இந்த பிளான்ஸ் எல்லாமே அப்டேட் வெப்சைட்டில் நம்ம ஆல்ரெடி கொடுத்தாச்சு, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து ரெண்டு பிளான்ட் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிளான்ட் ஃப்ரீயாக வரும். இப் அது ரெண்டு பிளான்ட்டுக்கு மேலே மூணு பிளான்ட் நாலு பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நாலு பிளான்ட் கவுண்ட் வரும்போது உங்களுக்கு ரெண்டு பிளான்ட் ஃப்ரீயாக கிடைக்க போகுது. அதுக்கு நாங்கள் ஷிப்பிங் எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. அது வெயிட் கணக்கு தான். அந்த வெயிட் கணக்குக்கு எல்லாமே நாங்கள் பே பண்ணிக்கிறோம். நீங்கள் இந்த பிளான்ட்டுக்கு மட்டும் shipping and plant cost pay பண்ணால் மட்டும் போதும், ஓகேங்களா? ஸோ செகண்ட் கலெக்ஷன் பார்த்தாச்சு. ஸோ தேர்ட் ரொம்ப வாவ், ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க ஜெடிகோ ஆரஞ்சு ரோஸ். இது மோஸ்ட்டாக நேற்று கொண்டு வந்தது எல்லாமே பாதிக்கு மேலே இங்கே வாக்கிங் கஸ்டமர்ஸே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ், பார்க்கவே ரொம்ப அருமையாகவும் எக்ஸாட்டிக்காகவும் இருக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பூவாக கொத்து கொத்தாக பூ பூக்கக்கூடியது. ஸோ அழகாக இருக்குது இல்லையா? இதோட ஓவரால் வியூவும் நான் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் கேட்குறீங்க, நீங்கள் வீடியோவில் காமிக்கிற சேம் பிளான்ட்டு தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப மன்னிக்கவும், வீடியோவில் வந்து எல்லா பிளான்ட்டுமே உங்களுக்கு அதே குவாலிட்டியோட தான் இருக்குது. இது எல்லாமே அந்த ஜடிகோ ஆரஞ்சு தான், எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. சேம் பிளான்ட்டு கொடுங்க அப்படின்னும் போது நாங்கள் வந்து ஆர்டர் வைஸாக எடுத்து வைக்கும் போது ஃபஸ்ட்டு எடுத்து போடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் சேம் பிளான்ட் கொடுக்க முடியாது. எங்களால் முடிஞ்ச பெஸ்ட் பிளான்ட் எவ்வளோ சூப்பராக இருக்கோ அந்த அளவுக்கு பெஸ்ட் பிளான்ட் உங்களுக்கு கொடுக்குவோம் நாங்கள்.
அடுத்து வந்து ஸ்டார் எல்லோ தான். இது ஆல்ரெடி நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, அவ்வளோ குவிக் சேல் ஆயிடுச்சு. Star yellow and birthday party, birthday பார்ட்டிலாம் இன்னும் பெண்டிங் ஆர்டரே இருக்குங்க. அதை பெண்டிங் போட்டு வச்சுருக்கோம், ஏன்னா ஸ்டாக் காலி ஆயிடுச்சு நேற்று போட்டதுலேயே. இது நல்லா ஸ்டார் ஷேப்பில் ஸ்டார் ஷேப்பில் நல்லா புஷ்ஷியாக பிளான்ட்ஸ் வந்து சூப்பராக ஹெல்த்தியாக கொத்து கொத்தாக இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு பூ வைக்கக்கூடிய இந்த வெரைட்டியுமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட்ஸில் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கிடச்சிட்ருக்கு. யாராவது இதுக்கு முன்னாடி மிஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, இல்லை எப்படி வாங்குறது தெரியல, அதனால் ஸ்டாக் காலி ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் இப்போ உங்களுக்கு பிளான்ட்ஸ் திரும்பவுமே ரீஸ்டாக் வந்திருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. தென் அடுத்து பார்க்கறது ஒரு பர்பிள் ஷேட் வெரைட்டி ரோஸுங்க. இது வந்து மினி பாரடைஸ் அப்படின்னு சொல்லுவோம். கொத்து கொத்தா உங்களுக்கு பூ பூக்கக்கூடியது. இது ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது. ஸோ அதனால் நான் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்கேன். யார் லக்கோ அவங்க புக் பண்ணிக்கலாங்க. இது நான் யாருக்குமே ஸ்பெஷலாக வாட்ஸ்அப்லலாம் ஆர்டர் எடுத்தால் என்ன சொல்கிறீங்க தெரியுமா? உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் உங்களுக்கு ரெகுலர் கஸ்டமருக்கும் தான் நீங்கள் வந்து ரேர் கலெக்ஷன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இனிமேல் அந்த பேச்சுக்கே இடமே இல்லைங்க. நீங்கள் போய் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் புக் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். ஸோ இது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிறதுக்குள்ள யார் இந்த லக்கி கஸ்டமர், யார் புக் பண்ணிக்கிறீங்கன்னு நானும் பார்க்குறேன். கண்டிப்பாக இது புக் பண்ணவங்களை பற்றி தனியாகவும் வீடியோ போடுறேன் நான். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பிங்க் கலர் ஹரிகா சிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க. இதுவும் நல்லா புஷ்ஷியாகவே ஹெல்த்தியாக எயிட் இன்ச் பாட்டில் தாங்க எல்லாமே இருக்குது. ஸோ ரொம்ப அழகாகவும் பிளான்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. நல்ல ஒரு பிங்க் ஷேடில் உங்களுக்கு பூ தரும். ரொம்ப அழகாகவும் பிரைட் கலரில் பூ பூக்கக்கூடிய மார்வெல் ஆரஞ்சு ரோஸுங்க. நல்லா கொத்து கொத்தா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது எப்போவுமே பூ இருக்கணும், கொத்து கொத்தா பூ இருக்கணும், நிறைய பூ இருக்கணும், அந்த மாதிரி பிளான்ட் இருந்தால் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பிளான்ட் கலெக்ஷனோட தாங்க நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். ஸோ சூப்பராக அண்ட் ஹெல்த்தியாக பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட் ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. எல்லாமே வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் ரிப்ளை வரும். ஏன்னா ஆல்ரெடி இருக்க மெசேஜஸ்க்கெலாம் ரிப்ளை கொடுத்துட்டு தான் உங்கள் மெசேஜஸ்க்கு ரிப்ளை கொடுக்க முடியும். ஒன்ஸ் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா தெளிவாக உங்கள் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருங்க. நாங்கள் பார்த்துட்டு அட் அ டைமில் உங்களுக்கு எல்லாமே அப்டேட்ஸ் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் ஆல்மோஸ்ட் ரேர் கலெக்ஷனில் ஒன்றுங்க, ரெட் பினாச்சியோ. அந்த பிளான்ட் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. அதுவும் ஒரு பத்து பிளான்ட் கிட்ட தான் வந்திருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் புக் பண்ணிக்கணும்னு நினச்சிக்கிறீங்களோ கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் செப்பரேட் பண்ணி தான் காமிக்கிறேன். எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் எது ஸ்பெசிஃபிக்காக பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை புக் பண்ணிக்கோங்க. பேர் எல்லாமே நான் மென்ஷன் பண்ணி தான் red Pinocchio, Marvel orange, birthday party, அதுக்கப்புறம் ஜடிகோ ஆரஞ்சு, மேங்கோ எல்லோ ரோஸு, ஹரிகா சிவம், அதுக்கப்புறம் வந்து மினியேச்சர் பேர்ல் ஆரஞ்சு, இப்படி எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்கேன். எல்லா பேரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும். அது தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்த உடனே கலர்ஸ் பார்த்த உடனே உங்களுக்கு புரிஞ்சிரும். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து மிட் நைட் ப்ளூ வெரைட்டிங்க. ஸோ சூப்பரான ஃபேமஸான வெரைட்டி, ரொம்ப ரேர்லேயே ரேர் கலெக்ஷன் இது. இதுவுமே இப்போ உங்களுக்கு மதர் பிளான்ட்ஸில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. டென் டு ஃபிஃப்டீன் பிளான்ட்ஸ் கிட்ட தான் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வெப்சைட்லேயுமே போட போகிறோம்.
Buy two get one free ஆஃபரில். இந்த பிளான்ட் பார்த்தோன்னே எனக்கே அவ்வளோ பிடிச்சிருந்துச்சிங்க. எவ்வளோ சூப்பராக தளிர்களோட புஷ்ஷியாக உங்களுக்கு பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா orange colour shade, Fanta button orange அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நல்லா கொத்து கொத்தாக உங்களுக்கு பூ பூக்கக்கூடிய வெரைட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் எவ்வளோ பூக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான வெரைட்டி இப்போ உங்களுக்கு மதர் பிளான்ட்ஸில் கிடச்சிட்ருக்கு. So don't miss it, hurry up, சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபர் வந்து இன்னியோட முடிஞ்சாலும் முடிஞ்சிடும். ஏன்னா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் நாங்கள் ஆஃபர் கொடுக்க முடியும். ஸ்டாக் முடிஞ்சிச்சுன்னா ஆஃபர் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பிளாக் ரோஸுங்க. பிளாக் ரோஸில் உங்களுக்கு மதர் பிளான்ட்ஸ் கிடச்சிட்ருக்குன்னா நம்ப முடியுமா? பிளாக் ரோஸே ரொம்ப ரேரு. இதில் மதர் பிளான்ட்டுன்னா யாராவது விடுவீங்களா? ஸோ சூப்பரான ஹெல்த்தியான இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிக்குள்ளே உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. புக் பண்ணிக்கோங்க. அதுவும் பை டூ கெட் ஒன், ரெண்டு வாங்கினா ஒரு செடி இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆஃபரில் வந்துட்டுருக்கு. அடுத்து ஃபேரி ரோஸ் தாங்க. ஃபேரி ரோஸ் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ரொம்ப கொத்து கொத்தா ஃபுல்லாக அப்படியே ஃப்ளவர் வைக்கிறதுனால ரொம்ப பிடிச்சி போய் எல்லாருமே ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ கண்டினியூ your order, ஏன்னா முடிய போது ஆஃபர் முடிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு திரும்பவும் கிடைக்காது இல்லையா? அதனால் நெக்ஸ்ட்டு பார்க்கறது வந்து மீராபால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. மீராபால் ரெட் கலர் இது. இதுவுமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பிளான்ட்டில் வந்துடும். ஸோ சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் எல்லாமே கிடச்சிட்ருக்கு. இது கூட பர்த்டே பார்ட்டியும் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. பர்த்டே பார்ட்டி ஃப்ளவர்ஸ் எதுவும் இல்லை, அதனால் என்னால் காமிக்க முடியல. பிளான்ட்ஸ் எல்லாமே அதே மாதிரி வைபாக சூப்பராக சூப்பர் கலெக்ஷன்ஸாக சூப்பர் டூப்பராக இருக்குது. So don't miss it, ever don't miss it this offers. Buy two get one offer. ரெண்டு செடி வாங்கினீங்கன்னா ஒரு செடி ஃப்ரீங்க. அதுக்கு எந்த ஷிப்பிங்கும் எந்த காஸ்ட்டுமே நாங்கள் வாங்க போகிறது கிடையாது. எல்லாமே உங்களுக்கு சொல்லியாச்சு. ஸோ சி நெக்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க மறக்காமல். ஏன்னா அவங்களும் மிஸ் பண்ணாமல் பை பண்ணணும்.